திமுக ஆட்சினாலே கேவலமாதான் இருக்கு. பணியின் போது மருத்துவமனையில் இல்லாமல் சர்க்கரை பொங்கல் வைக்கச் சென்ற அரசு மருத்துவர். தாமதமாக மருத்துவமனைக்கு வந்த அரசு மருத்துவரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பிய பாஜக பிரமுகர். அலட்சியமாக பதில் கூறிய அரசு மருத்துவரின் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரல். நடவடிக்கை எடுப்பாரா சுகாதாரத்துறை அமைச்சர் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. நடவடிக்கை இல்லை என்றால் மிக பெரிய போராட்டம் நடத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக பாஜக பிரமுகர் அறிவிப்பு. தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ பதிவை பதிவு செய்துள்ளோம். இதுபோன்று மற்ற அரசு மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் இல்லை என்ற புகார் இருந்தால் கமெண்டில் பதிவு செய்யவும்.
என்னப்பா?
இல்லை, ஹாஸ்பிட்டல் வர்றோம். ஹாஸ்பிட்டல் இவங்க இந்த பேஷண்ட் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, ஏழு மணிக்கே உங்க உள்ளே வந்துட்டாங்களாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்போதரை ஆகுது. ஏன்னா இவ்வளோ நேரம் ஆகுது ஒரு சொல்லுங்க.
சொல்ற இருங்க, நான் சொல்றேன். மாமா தாய் மாமா இறந்துட்டாரு.
ம் ம்
சரிங்களா? டியூட்டி ரெண்டு நாள் மாற்றி நான் பார்த்ததே கிடையாது.
ம் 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 ம்
நேற்று டியூட்டி எனக்கு. நேற்று காலையில் எங்கள் தாய் மாமா இறந்துட்டாங்க. நான் தான் எல்லாமே செய்யணும். சரியா? நேற்று பூரா காரியம் செஞ்சு இன்னைக்கு காலையில் சுடுகாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு சாயங்காலம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு வரேன்.
ம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு வரீங்களா?
என்ன செய்யறது நான்?
யாருக்காவது ஒரு எமர்ஜென்சியில் பாம்பு கடிச்சிருது மேடம், ஒரு பேஷண்ட்டுக்கு பாம்பு கடிச்சிருது, அவங்கள யார் பாப்பா?
இருங்க, நானும் சொன்ன உடனே வேகமாக தான் வரேன்.
இல்லை யார் பாப்பா அவங்கள?
வேற டியூட்டி மா பார்க்க ஆள் இல்லைன்றாங்க.
ம்
நான் என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க நீங்களே. டியூட்டி பார்க்க இல்லை, முக்கியம் தான் தம்பி.
மேடம், மனி மனிதர்களோட உயிர் வந்து உங்களுக்கு டியூட்டி பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்லுவீங்களா மேடம்?
நான் சொல்
நீங்க வந்து டியூட்டி பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்றீங்களா? சரி, நீங்க ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கீங்களா, அதுக்கு ஆள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா?
நான் சொல்லலை, நான் சொ நான் சொல்லலைப்பா, நான் சொல்லிட்டேன்.
உங்க பேர் என்ன மேடம்? உங்க பேர் என்ன மேடம்?
இல்லை தம்பி, நான் சொல்லிட்டேன்.
மேடம், இவ்வளோ ஒரு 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 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் ஜிஹெச் வந்ததே இல்லை. இன்னைக்கு தான் ஜிஹெச் உள்ள வரேன். நான் ஜிஹெச் உள்ள வரையில நான் நர்ஸுகிட்ட கேட்கிறேன், மேடம் சாப்பிட போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்க வந்து நாங்கள் நின்று கேட்டுக்கிறத வந்து இவங்களா வந்து சொல்றாங்க. நீங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ மணி எத்தனை ஆகுது மேடம்?
சாப்பிட வந்தாப்பா தம்பி.
ஒருத்தவங்க ஒரு மேடம் ஹார்ட் ஹார்ட் பிரச்சனையில வர்றாங்க, ஒரு சிவியர் பிரச்சனை. எங்க அப்பாவுக்காக பேசுறேன், நாங்க பொது வாழ்க்கையில இருக்கோம் மேடம்.
ரைட்டு, வந்த நேரம் தான்.
வர்றாங்க, ஒரு இன்கேஸ் ஆஃப் நெஞ்சு வலி அதிகமாகி இறந்து போயிடுறாங்க மேடம். யார் பொறுப்பேற்றுக்கிடுவாங்க? யார் பொறுப்பேற்றுக்கிடுவாங்க
சாரி தம்பி, இன்னைக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு தம்பி.
மேடம்? நீங்க எல்லாம் ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ரீசனே சொல்லாதீங்க. சக்கரை பொங்கல் வச்சேன்றீங்க, காரியம் செஞ்சுட்டு வந்தேன்னு சொல்றீங்க. ஒரு ஆள் வந்து தவறிட்டாங்கன்னா அதுக்கு யார் மேடம் பொறுப்பேற்றுக்கிடுவா? யார் ஏத்துக்கிடுவா? நாளை மிகப்பெரிய போராட்டத்தை வந்து திருச்சுழி அரசு மருத்துவமனை முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி கட்டாயம் பண்ண போகுது.
இல்லை தம்பி, நான்
இப்ப திருச்சுழியில இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இங்க தானே இருக்கு, இதுக்கு யார் மேடம் பொறுப்பு?
இது எல்லாரும் தான்ப்பா, நாங்கள் எல்லாரும் தான் பொறுப்பு.
டாக்டர்ஸ் நீங்க தானே மேடம்?
ஆமாம், எல்லாரும் தான் பொறுப்பு.
டாக்டர் நீங்க தானே?
டாக்டர் மட்டும் கிடையாது தம்பி, எல்லாரும் தான் பொறுப்பு.
ஆ இல்ல மேடம், இது எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே நடக்குது. ரமணா பட கதை மாதிரி இருக்கு மேடம். நாங்க இன்னைக்கு உள்ள வரையில தானே தெரியுது. இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு பேஷண்ட் இறந்துடுறாங்க மேடம். யார் மேடம் பொறுப்பேற்றுக்கிடுவா அதுக்கு?
அதான் தம்பி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை
ம் சக்கரை பொங்கல் வச்சுட்டு வரேன்னு சொல்றீங்க.
இல்ல தம்பி, பாதிக்கிறதுக்காண்டி போனேன் தம்பி, அவ்வளோதான்.
கவர் மேடம் உங்களுக்கு சேலரி பே பண்ணலையா? கவர்மெண்ட் ஒரு தடவை சொல்லலாமா எங்களுக்கு வந்து வரி, மக்கள் வந்து வரி கொடுக்கல, அதனால உங்களுக்கு சேலரி கொடுக்கலன்னு கவர்மெண்ட் சொன்னா ஏத்துக்குவீங்களா நீங்க?
அப்புறம் சொல்லாம அப்புறம் என்னப்பா செய்யறது?
எங்க அப்பா இப்ப வந்து இறந்து போயிடுறாரு மேடம், யார் பொறுப்பேற்றுக்குவா மேடம்? சப்போஸ் ஒரு சுச்சுவேஷன், நாங்க மதுரையில இருந்து வந்துட்டோம் மேடம், வித்தின் பிப்டீன் மினிட்ஸ்ல மதுரையில இருந்து வரேன் நான். டிராவல் பண்ணி கார்ல அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வர்றோம். நீங்க நான் கரெக்டா நின்றுட்டு இருக்கேன், நீங்க டாக்டரானே தெரியல. இவ்வளவு தூரம் நான் வந்து ப்ரெஷர் எடுத்து உங்களுக்கு யாரோ சொல்லி தான் நீங்க நேரத்துல வர்றீங்க.
இல்ல தம்பி, ஃபர்ஸ்ட்
சாப் நீங்க என்ன சொன்னீங்க? நான் டாக்டர் எங்க இருக்காங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? என்ன மேடம் சொன்னீங்க? சாப்பிட்ற டைமிங்கா மேடம்? நைன் தேர்ட்டிக்கு சாப்பிடுவீங்களா மேடம்? உங்களை வந்து ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் படி நீங்க இங்க இருந்து வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரதுக்கு பெர்மிஷன் இருக்கா மேடம்? இருக்கா பெர்மிஷன்? எனக்கு தெரியாது, அதனால கேட்கிறேன்.
இல்ல தம்பி, போகக்கூடாதுதான், போகலான்னு சொல்லவே இல்லை.
ம் ம் தயவு செஞ்சு சொல்றேன் மேடம், தயவு செஞ்சு சொல்றேன், மக்களுக்காக தயவு செஞ்சு உழைங்க, சரியா? தயவு செஞ்சு ஆ தயவு செஞ்சு உழைங்க.
யாருமே என்னைய பத்தி நீங்க கேட்டு பாருங்க.
நான் என்ன சொல்றேன், எங்க அப்பாவுக்காக நான் பேச வரல. இங்க ஹாஸ்பிட்டல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன், என்னால மீடியா கிட்ட பெருசா பப்ளிஷ் ஆக்கி விடுறேன் நான். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியட்டும் இந்த விஷயம்.
சொல்றேன் இல்ல, என்னைய பத்தி நீங்க கேட்டு பாருங்க.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ல ஆரம்பிச்சு எல்லா பேரும் சொல்லிட்டாங்க மேடம், இந்த ஹாஸ்பிட்டல்ல இதே இஷ்யூன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, எல்லாருமே சொல்லிட்டு போறாங்களே. வித் ரெக்கார்ட்ஸோட சப்மிட் பண்ணணுமா, இல்ல நான் போய் ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணணுமா? என்ன விஷயம் பண்ணணும்னு சொல்லுங்க. இப்படியே இருந்தா இதனாலதான் இந்த நாடு இவ்வளவு கேவலமா இருக்கு. இந்த இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து இது இப்படிதான் கேவலமா இருக்கு.